ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 13 ஆண்டுகளுக்கு பிறகு சனிக்கிழமை அதுமா மாசி மகத்தில் பௌர்ணமி தினமானது வந்தது. 13 ஆண்டுகளுக்கு பிறகு மாசி மகம் நட்சத்திரத்தில் அன்னைக்கு சனிக்கிழமை இந்த பௌர்ணமி தினம் வந்த அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகமானது உருவாயிருக்கு. அதாவது ருத்ரட்ச லக்ஷ்மி ராஜயோகமானது உருவாயிருக்கு. இந்த ராஜயோகமானது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து வாரி வழங்க போகுது. எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் வாரி வழங்க போகுது, அந்த ராசிக்காரங்க இனி அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ராசியில் உங்கள் ராசியும் இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை பௌர்ணமி தினத்தில் மாசி மகம் கொண்டாடப்பட்டது அனைவருக்கும் தெரியும். இந்த அற்புதமான தினத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ருச்ச ராஜயோகம், புதத்திய யோகம் மற்றும் லக்ஷ்மி யோகம் என கிரகங்களுடைய சேர்க்கையில் ராஜயோகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாயிருக்கு. மாசி மாதத்தில் இந்த ஆண்டு பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி 24ஆம் தேதி சனிக்கிழமை வந்தது. இதை மாசி மகம் என கொண்டாடப்பட்டது. இந்த மாசி மாதத்தில் கடலாடு மாதம் எனவும் அழைக்கப்படும். குறிப்பாக மாசி மாத தினத்தில் கடல், நதி, குளங்களில் நீராடுறது மிக சிறப்பானது என்று சொல்லப்படுது. இந்த அற்புத தினத்தில் ருச்ச ராஜயோகம், புதத்திய யோகம் மற்றும் லட்சுமி யோகமானது 13 ஆண்டுகளுக்கு பின்னாடி உருவாயிருக்கு. இதனால் அற்புத யோகம் பெறக்கூடிய ராசிக்காரங்கள் என பர்டிகுலர் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று தான் சொல்லப்பட்டது. ஆனால் தசபுத்தி காரணமாக ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்கல. ஆனால் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தசபுத்தியோடு சேர்ந்து அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த அதிர்ஷ்டம் எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷமில் பிறந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு மாசி மக அற்புத தினத்தில் கல்வித்துறையை சார்ந்தவர்களுக்கும் மாணவர்களுக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதாவது மாசி மக அற்புதம் அந்த பௌர்ணமி தினத்தில் உருவாயிருக்கக்கூடிய அந்த ராஜயோகத்தினால கல்வித்துறையில் சார்ந்தவர்களுக்கும் மாணவர்களுக்கும் சிறப்பான பலன்கள் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் போட்டி தேர்வுகள், அதுக்கப்புறமா வந்து விளையாட்டு போட்டிகள், இந்த மாதிரி இதில் ஈடுபடும் போது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல வெற்றி கிடைக்குமா.
மெயினாக உங்களுடைய காதல் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்குமா. உங்கள் காதல் வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா முயற்சிக்கேற்ப உங்களுடைய காதல் திருமணத்தில் போய் முடியுமா. உங்கள் வேலையில் கூட துணையுடைய முழு ஆதரவு நீங்கள் பெற முடியுமா. அதே சமயம் குடும்பத்திலையும் பணியிடத்துலையும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்கணும். அப்படி நீங்கள் தவிர்த்துக்கிட்டு நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறைய பேச்சுக்கு வந்து மரியாதை கிடைக்கும். அதாவது உங்கள் பேச்சு செயல்களுக்கு மரியாதை கிடைக்கும். மொத்தத்தில் இந்த ராஜயோகம் சிறப்பானதாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், உங்களுடைய குடும்பத்திலையும் பணியிடத்துலையும் உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் தவிர்க்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையோடு இருந்து எல்லாத்தையுமே வந்து முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகுங்க. ஸோ மேசராசிக்காரங்களுக்கு இந்த ராஜயோகம் இந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ராஜயோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசி நேயர்கள் உங்களுக்கு உருவான ராஜயோகத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு மாசி பௌர்ணமி தினத்தன்னைக்கு உருவாயிருக்கக்கூடிய இந்த ராஜயோகமானது இனி வரக்கூடிய நாட்கள் பன்மடங்கு மகிழ்ச்சியை வந்து உங்கள் வாழ்க்கையில் அளிக்க போகிறது. மெயினாக உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகளும் இனிமையான சூழலும் இனி நிறைய நிலவ போகுது. உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டும் இனி அதிகரிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த அதிகரிக்கக்கூடிய தன்னம்பிக்கை கொண்டு வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க முயற்சி பண்ணிங்கன்னா வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களில் சிலருக்கு பயணங்கள் செல்ல நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த பயணங்கள் சென்று வாருங்க. அது உங்களுக்கு பெருமளவு வளர்ச்சி வந்து கொடுக்கும். உங்கள் எதிரிகளிடமிருந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் எதிரிகள் வந்து உங்களை வீழ்த்துவதற்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அதனால் எதிரிகள் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ எதிரிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்கள் ரூபத்தில் தான் இருப்பாங்க. நண்பர்களாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. பார்த்தா உங்களை கவுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை பண்ணுவாங்க. அதனால் நண்பர்களை ஈஸியாக நம்பிடாதீங்க. அவங்க ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக நீங்கள் பார்த்த பிரச்சனைகள் எல்லாம் இனி உங்களுக்கு வராது. ஆரோக்கியம் இனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிறந்த முறையில் வந்து காணப்படும். அதே போல் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு நீங்கள் முன்னின்று தலைமை தாங்கினீங்கன்னா அது தடை இல்லாமல் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் உங்களுக்கே நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் திருமணம் உங்களுக்கு கைகூடும். ஸோ திருமணம் போன்ற விஷயங்களில் நீங்கள் இனி கவலையே பட தேவையில்ல. அதே போல் நீங்கள் காதல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் காதலை உங்கள் வீட்டில் வந்து இப்போ தெரியப்படுத்தலாம். இப்போ நீங்கள் தெரியப்படுத்தும் போது உங்கள் காதல் தடையில்லாமல் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ நம்பி நீங்கள் வந்து உங்கள் காதலை தெரியப்படுத்தலாம், அதாவது தெரியப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்லாம் உங்கள் ராசிக்கு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு.
மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம்ல பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்திருக்கக்கூடிய இந்த ஒரு கிரகங்களால் உருவாயிருக்கக்கூடிய இந்த ராஜயோகம் காரணமாக உங்களுக்கு யோகங்களால் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி கிடைக்கும். மாசி மாதத்தில் உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகங்களால் உங்களுடைய இயல்பியல் பொறுமையும் பேச்சில் இனிமையும் இனி பிறக்க போகுது. இந்த டைம் உங்கள் ஆரோக்கியம் நல்ல மேம்பாடு இருக்கும். ஆரோக்கியத்தில் இதுக்கு முன்னாடி பிரச்சனை இருந்ததெல்லாம் இனி உங்களை தொடராது. கல்வித்துறையில் கூட நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றத்தை வந்து எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கறதுக்கு ஏற்ப முன்னேற்றமானது கிடைக்கும். உங்கள் தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. அப்படி பெறக்கூடிய அந்த வாய்ப்புகள் மூலிமா நீங்கள் நல்ல லாபத்தையும் பெற்றிட முடியும். ஸோ மொத்தத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உத்தியோகமாகட்டும் வேலையாகட்டும் ரெண்டிலுமே நீங்கள் எதிர்பாராத வருமான உயர்வு கிடைக்கும் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. கிடைக்கக்கூடிய வருமான உயர்வை கொண்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணலாம். அது அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்களா, அந்த பிளான் பண்ணதற்கேற்ப இந்த டைம் செயல்படலாம். அப்படி நீங்கள் செயல்படும் போது இனி தடையில்லாமல் நல்ல லாபங்களை வந்து பெற்றிட முடியும். மெயினாக தொழில் வியாபாரத்தில் நீங்கள் இந்த டைம் எது பண்ணாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் தான் முடியும். அதனால் நம்பி இனி எந்த ஒரு விஷயமும் வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் நீங்கள் தொழிலே ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட தொழிலை இப்போ தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய தொழில் தடையில்லாமல் உங்களுக்கு நடக்கும். தொழிலுக்கு தேவையான உதவிகள், தொழிலுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டுகளும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்து நிறைவேறும். ஏன்னா இந்த டைம் உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகம் அந்த மாதிரி இடத்துல உருவாயிருக்கு. அதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான ராஜயோகம் கிடைக்குங்க. அடுத்ததாக நான்காவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ துலாமில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மாசி மகத்தன்று உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகங்களால் உங்கள் ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் நீங்கள் விருப்பப்படக்கூடிய அந்த விருப்பங்கள் வந்து மொத்தமாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுடைய நல்ல ஆலோசனை வந்து கிடைக்கும். அதே சமயம் தொழில் வியாபார சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அது பல வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல பலனை அள்ளி தருவதாக இருக்கும். அதனால் நம்பி இனி புதிய விஷயங்கள் எது வேணாலும் செய்யலாம். எடுக்கக்கூடிய முடிவுகளும் கரெக்டாக உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்கள் கல்வியில் பெரிய முன்னேற்றத்தை பெறுவீங்க. ஸோ அதுக்கான சூழ்நிலையும் உங்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான ராஜயோகம் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ மாசி மகம் சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியில் இந்த ராஜயோகம் உருவாயிருக்கிறது இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தான் வலுவாக பலன்கள் வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த 4 ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த அதிர்ஷ்ட பலன்கள் என்னங்கிறத இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மாசி மாதத்தில் இந்த பௌர்ணமியில் உருவாயிருக்கக்கூடிய இந்த யோகத்தினால என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க அவங்க ராசிக்கு இருந்ததுன்னா தெரிஞ்சு இந்த அதிர்ஷ்டத்தை அவங்களும் வந்து பெற்றுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.